என்ன உங்கள் பேர் என்ன?
என் பேர் சிக்கந்தர்.
என்ன நீங்கள் இப்போ காலையில் வந்து டீ கடை எப்போண்ணே வைக்கிறீங்க?
நைட்டு 12 மணிக்கு
ஓகே, நைட்டு 12 மணிலேருந்து 7 மணி வரை.
7 மணி வரையும்.
உதாரணமாக வந்து எவ்வளோண்ணே போகும் நைட்டு 12லேருந்து 7 மணின்னா? எதுவும் போலீஸ் தொல்லை எதுவும் இருக்கானே?
போலீஸ் தொந்தரவு அதெல்லாம் கிடையாது.
ஓகே, இப்போ நைட்டு 12லேருந்து 7 மணி வரைன்னா உதாரணமாக எத்தனை டீனே போகும்?
உதாரணம் வந்து ஒரு 40 டீ தான் போகும்.
என்ன 40 டீ தான் போகுமா?
நான் கொண்டு வர்றது 80 டீ வரும்.
ஓகே
நான் போகிறது வந்து 40 50 டீக்குள்ளே தான் போகும்.
Okay okay. இப்போ வந்து வர்ற கஸ்டமர் கரெக்டாக வந்து இப்போ நைட்டில் வர்றப்ப வந்து கரெக்டாக டீ குடிச்சிட்டு காசு கொடுத்துட்டு போகிறாங்களா இல்லை எப்படி?
காசு வந்து அள்ளு சில்லறையே வரதான் செய்யுது. மேலே வாசல்லேருந்து பசங்க வரதான் செய்கிறாங்க. அதெல்லாம் அனுசரித்து தான் ஓட்டுது. நம்ம வந்து வந்து இன்ஸ்பெக்டர்கிட்ட நம்ம போலீஸ்காரர்கிட்ட நீங்கள் எதுக்கு நைட்டு கடையை போடுறீங்க, அதனால தான் வரதான் செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
இந்த ஃபீல் போடுறீங்க. ஓகே ஓகே
அப்போ வரும்போது நம்ம ஒரு 10 20 காண்டி அவன்கிட்ட சண்டை சச்சரவு போடாமல் இடத்த காலி பண்ணுறான்னு சொல்லிடுறது, போயிடுவாங்க.
ஓகே. இப்போ இந்த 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 வருஷத்தில் எத்தனை வருஷம் இந்த ஃபீல்டில் இருக்கீங்க?
நான் 8 வருஷமாக இருக்கேன்.
8 வருஷம். இது அதுக்கு முன்னாடிண்ணே?
அதுக்கு முன்னாடி நான் பைப் லைனில் வேலை பார்த்தேன்.
Okay okay. ஏன் இது ஃபீல்டு மாறினீங்க?
ஃபீல்டு வேணால் சேலரி கம்மி, அதனால நமக்கு இது சொந்த தொழில் ஆயிடுச்சு.
ஓகே ஓகே
ஏதோ ஒரு 500 ரூவா கிடச்சா போதும் அப்படியே ஓடிட்டு.
ஓகே. இதை வச்சு ஒரு இல்லை நீங்கள் நேர்மையாக தொழில் பண்ணுறீங்க, அதுதான் மெயின். இதை வச்சு எப்படி ஃபேமிலி ரன் பண்ணுறீங்களாண்ணே?
ஃபேமிலி சிரமந்தான் இருந்தாலும் ஒரு நாளைக்கு ஃபுல்லாக ஓடும், ஒரு 1000 ரூபா கிடைக்கும்.
ஆ okay
வியாபாரம் இல்லாத போது ஒரு 300 ரூபா சம்பளம் கூட கிடைக்காது சில சமயம்.
ஓகே ஓகே ஓகே
பெட்ரோலுக்கு மட்டும்தான் ஓடும். அதனால அனுசரித்து போய் தான் இருக்கு.
ஓகே ஓகே. இது பசங்களை எப்படின்னு இது மூலமாக வச்சு பசங்களை படிக்கலாம் வச்சுட்டீங்களா?
நான் படிக்க வச்சுருக்கேன். 2 பசங்க இருக்காங்க, 2 ஆம்பளை பையன்.
ஓகே ஓகே. பசங்க என்னென்ன செய்கிறாங்க?
பசங்க வந்து ஒருத்தன் 3வது படிக்கிறான், ஒருத்தன் 1வது படிக்கிறான்.
ஓகே ஓகே. இப்போ இந்த இந்த தொழிலில் தனியாக கடை போடுற மாதிரி எதுவும் ஐடியா இருக்காண்ணே?
கடை போகிற அளவுக்கு வசதி இல்லை.
இல்லை, வரும் வரும், எல்லாம் வரும். எல்லாமே ஒரு நம்பிக்கையில தானே இந்த லைஃப் ஓடுது. இப்போ நீங்கள் வந்து டீ மட்டும் போடுறீங்களா இல்லை வேற எதுவும் பண்ணுறீங்களாண்ணே?
ஆமாம், டீ ஸ்நாக்ஸு எல்லாம் இருக்கும்.
ஓகே
தண்ணி பாட்டிலு, மிக்சரு, பன்னு, பிஸ்கட்டு, எல்லா ஐட்டம், சிகரெட் ஐட்டம், எல்லா ஐட்டமும் இருக்கும்.
ஓகே ஓகே. இல்லை மக்கள் உங்களை எப்படிண்ணே பார்க்குறாங்க?
மக்கள் வந்து டெய்லி வர்ற கஸ்டமர் தான்.
ஓகே.
ஆமாம், வாடிக்கையாக வர்ற கஸ்டமர் நம்மளை தேடி வருவாங்க.
அது ஒன்று. இன்னும் வெளியூர்லேருந்து வருவாங்கல்ல, இங்கேருந்து பஸ் ஸ்டாண்டு ட்ரெயின்லேருந்து.
ஆமாம் சார், வெளியூர்லேருந்து வர்றாங்க.
ஓகே
வெளியூர் வந்து டீ சாப்பிட்டு தான் போகிறாங்க.
ஓகே. இப்போ வந்து இந்த இப்போ சில பேர் கடன் போட்டால் வந்து இப்போ வட்டிக்கெல்லாம் வந்து கொடுத்துட்டு போகிறாங்களே, அந்த மாதிரி உங்கள் கடையை பார்த்து எதுவும் யாராவது வந்து கொடுத்துருக்காங்களா?
அதான் லோனு கொடுத்துருக்காங்க.
ஓகே
லோன் வாங்கியிருக்கேன், 10,000 லோன் வாங்கினேன். வாங்கி கட்டி முடிச்சாச்சு. அடுத்த loan போடுறதுக்கு தான் அது முயற்சி பண்ண சொன்னாங்க.
okay
நான் பண்ணலை.
okay okay okay
வருமானம் இருக்கணும்ல, வருமானம் இருந்தால் தான் நான் லோன் வாங்க முடியும்.
ஓகே ஓகே
நான் ஏற்கனவே வண்டிக்கு 4,000 ரூபா டியூ கட்டணும்.
ஓகே
அதை மேற்கொண்டு அது வேறு 2,000 ரூபா, மொத்தம் மாதம் 6,000 ரூபா எடுத்துருவாங்க.
ஓகே ஓகே.
அதுக்கு தகுந்த மாதிரி வருமானம் இருந்தால் சரியாக வரும்.